வணக்கம். மக்கள் குரல் இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, குரல் முப்பத்தி ஒன்பது. நோர்வே அன்னை பூபதி தமிழ்கலைக்கூடங்களின் ரொம்மன் வளாகப் பெற்றோருக்கு என அன்னை தலைமை நிர்வாகம் கடந்த முப்பது எட்டு இருபத்தி நான்கு அன்று அறிவித்தலொன்றை விடுத்துள்ளது. அதில் ரொம்பன் வளாக நிர்வாக உறுப்பினர்களாக பணியாற்றிய இரு உறுப்பினர்களை பொறுப்புகளிலிருந்து விலக்கியமைக்கு குறித்த இரு உறுப்பினர்களும் செய்திருந்த மேன்முறையீடு நோர்வே அரச பதிவகத்தாலும் நோர்வே தொழில் மற்றும் மீன்பிடி அமைச்சகத்தாலும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்றும், அதனால் அன்னை தலைமை நிர்வாகத்தின் முடிவே சரியானது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரொம்மன் வளாக நிர்வாக உறுப்பினராகவும் பதினான்கு வருடங்களாக தொடர்ச்சியாக அன்னை தலைமை நிர்வாகியாகவும் இரு பதவிகளில் இருந்து வருபவரினதும் ஜனநாயக விரோத நடவடிக்கைகளின் காரணமாக கடந்த பதினான்கு வருட காலப்பகுதியில் நோர்வே அன்னை பூபதி தமிழ்கலைக்கூட வளாகங்கள் மற்றும் தமிழர் வள ஆலோசனை மையத்திலே பணியாற்றிய முப்பதுக்கும் மேற்பட்ட தகமை வாய்ந்த செயற்பாட்டாளர்கள் ஜனநாயக விரோதமான முறையிலே பொறுப்புகளிலிருந்து விலக்கப்பட்டமை மற்றும் விலக நிர்பந்திக்கப்பட்டமை தொடர்பில் மக்கள் குரலின் ஆரம்ப கால பதிப்புகளில் விரிவாக குறிப்பிட்டு இவ்வாறு ஜனநாயக விரோத முறையினூடாக பொறுப்புகளிலிருந்து விலக்கப்பட்டவர்கள் சிலருடனான நேர்காணல் காணொளிகளையும் வெளியிட்டிருந்தோம். மேற்படி இரு நிர்வாக உறுப்பினர்கள் மற்றும் ஏனைய அன்னை பூபதி தமிழ்கலைக்கூட செயற்பாட்டாளர்கள் விலக்கப்பட்டமை மற்றும் விலக நிர்பந்திக்கப்பட்டமையானது வளாக யாப்பு விதி இருபதை பயன்படுத்தியே வெளியேற்றப்பட்டதாக கூறப்பட்டாலும் அவர்கள் வெளியேற்றப்பட்டமைக்கான காரணம் நடைமுறையிலே தலைமை பொறுப்பில் உள்ளவர்கள் மற்றும் வளாகப் பொறுப்பில் உள்ளவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை தமது சொந்த லாபங்களுக்காகவே பயன்படுத்தியே நடாத்தப்பட்டுள்ளது என்பதே கடந்த கால அனுபவங்கள் சொல்லி நிற்கும் நிதர்சனமாகும். யாப்பு விதியில் கூறப்பட்டுள்ளபடி Utnytter sin posisjon, stilling, tillitsverv i A P T K til egen vinning, அதாவது அன்னை பூபதி தமிழ்கலை கூடத்தில் தமக்கு இருக்கும் பதவி, பொறுப்பு, அதிகாரம் ஆகியவற்றை தமது சொந்த லாபத்திற்காக பயன்படுத்திக் கொள்ளல் என்கின்ற அடிப்படையிலே குறிப்பிடப்பட்டுள்ளதன் பொருள் கோடலின்படி இவ்வாறு அதிகார துஷ்பிரயோகம் செய்பவர்கள் அதே வளாக யாப்பு விதி இருபதின் அடிப்படையிலே பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டியவர்கள் ஆகின்றார்கள் என்பதையும் இங்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறோம்.
எனவே நாடு தழுவிய ரீதியில் வளாகங்களை கொண்டுள்ள அன்னை பூபதி தமிழ்கலை கூடத்தின் ஒரு வளாக நிர்வாகத்தில் பணிபுரியும் நிர்வாக உறுப்பினர்கள் அங்கு அதிகார துஷ்பிரயோகம் மேற்கொண்டிருக்கும் நிலையில் எவ்வாறு தலைமை நிர்வாகத்தில் பொறுப்புகளை வகிக்கலாம் என்ற கேள்வியை எழுப்ப வேண்டிய கடமை அனைத்து வளாக நிர்வாக உறுப்பினர்களுக்கும் அங்கத்தவர்களுக்கும் உள்ளது என்பதையும் நினைவூட்டுகிறோம். நீதி தவறிய முறையில் நிர்வாகப் பணியிலிருந்து பொறுப்பு நீக்கம் செய்யும் முடிவிற்கு கண்மூடித்தனமாக தமது பெரும்பான்மை சம்மதத்தை கொடுக்கும் நிர்வாக உறுப்பினர்களும் அதை பதிவு செய்யும் ஆவணத்தில் கையொப்பமிடும் நிர்வாக உறுப்பினர்களும் அதிகார துஷ்பிரயோகம் செய்பவர்களாகவே கருதப்படுவார்கள். ஏனெனில் இதனூடாக உண்மைக்கு முரணான பதிவுகள் கொண்ட ஆவணங்களை அதிகாரபூர்வமான ஆவணங்களாக்க அவர்கள் துணை போகின்றார்கள். நிர்வாக உறுப்பினர்களும் வளாக அங்கத்தவர்களும் யாப்பு விதிகளில் குறிப்பிடப்பட்டுள்ள உரிமைகளை அறிந்து கொள்ளாமல் இருக்கும் நிலையில் அதிகாரம் ஒரு சிலரிடம் குவிக்கப்பட்டு அதிகார துஷ்பிரயோகம் அவர்களால் மேற்கொள்ளப்படுகின்றது என்பதே இங்கு முக்கியமாக நோக்க வேண்டியதாகும். ரொம்பன் வளாக நிர்வாக உறுப்பினர்களாக இருந்த மேற்குறித்த இருவரும் வளாக நிர்வாகம் மற்றும் அன்னை தலைமை நிர்வாகம் ஆகியவற்றில் தொடர்ச்சியாக மீறப்பட்டு வந்த நிர்வாக பண்புகள், அதிகார மீறல்கள், பழிவாங்குதல்கள், நிர்வாகங்களின் மக்கள் விரோத போக்கு உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பில் கடந்த நான்கு வருடங்களுக்கு மேலாக நிர்வாகங்களிடம் நியாயம் கேட்டு போராடி வந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அவர்களது நீண்டகால போராட்டங்களில் அவர்களுக்கு நிர்வாக ரீதியாக கொடுக்கப்பட்ட கடும் அழுத்தங்கள், அவமதிப்புகள், தனிமனித பழிவாங்கல்கள், மன அழுத்தங்கள் போன்றவற்றை தாங்கிக் கொண்டு சளைக்காமல் நிர்வாக சீர்கேடுகளை தொடர்ச்சியாக தட்டி கேட்டு உள்ளிருந்தே பெரும் போராட்டத்தை மேற்கொண்டு நிர்வாகங்களின் சீர்கேடுகளையும் முறைகேடுகளையும் மக்கள் முன் வெளிக்கொண்டு வந்திருந்தார்கள். ரொம்பன் வளாக நிர்வாகம் மற்றும் அன்னை தலைமை நிர்வாகம் ஆகியவற்றின் நிர்வாக பண்பு மீறல்களும் தனிமனித பழிவாங்கல் உள்ளிட்ட ஜனநாயக விரோத போக்குகளுமே கடந்த ஒரு கல்வியாண்டு காலமாக வளாகத்தின் பெற்றோர் அங்கத்தவர்கள் இரு நிர்வாகங்களையும் எதிர்த்து நியாய போராட்டங்களை மேற்கொள்ள அடிப்படையாக அமைந்திருந்தன என்பது கடந்த ஒரு கல்வியாண்டு காலம் வளாகத்திற்கு வந்து போகும் பெற்றோர் அங்கத்தவர்கள் நன்கு அறிந்திருப்பவையே. இதன் காரணமாகவே வளாகத்தின் பெரும்பான்மையான பெற்றோர் அங்கத்தவர்கள் ரொம்பன் வளாக நிர்வாகம் மீதும் அன்னை தலைமை நிர்வாகம் மீதும் பத்து பதினொன்று இருபத்தி மூன்று மற்றும் இரண்டு பன்னிரண்டு இருபத்தி மூன்று ஆகிய நாட்களில் நம்பிக்கையில்லா தீர்மானங்களை கொண்டு வந்திருந்தார்கள் என்பதும் நினைவு கூறத்தக்கது.
ரொம்மன் வளாக நிர்வாகம் மற்றும் அன்னை தலைமை நிர்வாகம் ஆகியவற்றின் ஜனநாயக விரோத போக்குகளை எதிர்த்து நியாய போராட்டங்களை மேற்கொண்டு வந்த பெரும்பான்மையான பெற்றோர் அங்கத்தவர்களின் பக்கமுள்ள நியாயப்பாட்டை உணர்ந்து கொண்ட மேற்படி இரு நிர்வாக உறுப்பினர்களும் மனித பண்புகளுக்கு அமைய பெற்றோர் அங்கத்தவர்களின் நியாய போராட்டத்திற்கு ஆதரவாக இருந்தமையினாலேயே இப்போது அவர்கள் இருவரும் நிர்வாக பொறுப்புகளிலிருந்து ஜனநாயக விதிமுறைகளை மீறி நீக்கப்பட்டு பழிவாங்கப்பட்டுள்ளார்கள். ஒரு நிறுவனத்தின் நிர்வாக உறுப்பினர் மீது குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்படும் போது குறித்த உறுப்பினருடன் நிர்வாக ரீதியான சந்திப்பொன்று நடாத்தப்பட்டு அவர் மீதான குற்றச்சாட்டுக்கள் ஆதாரங்களோடு முன்வைக்கப்பட்டு அந்த நிர்வாக உறுப்பினரின் விளக்கம் பெறப்பட்டு அதன் பின்னரே நிர்வாக ரீதியான எந்த முடிவும் எடுக்கப்பட வேண்டும் என்பதே ஜனநாயக விழுமிய விதிகளின்படி பொதுவானதாகும். ஆனால் மேற்படி இரு நிர்வாக உறுப்பினர்களின் விடயத்தில் இந்த விதமான எவ்வாறான ஜனநாயக வழிமுறைகளும் கையாளப்படவில்லை என்பதே உண்மையாகும். ரொம்மன் வளாக நிர்வாகமோ அல்லது அன்னை தலைமை நிர்வாகமோ மேற்படி இருவரையும் நிர்வாக ரீதியாக அழைக்கவோ அல்லது குறைந்தபட்சம் அவர்களின் விளக்கங்களையோ கூற வாய்ப்பளிக்காமல் அவர்களை பணியிலிருந்து நீக்கியிருப்பது அப்பட்டமான நிர்வாகப் பண்பு மீறலாகும். வளாக நிர்வாகத்தில் சந்திப்பு நடாத்தப்பட்டு மேற்படி இருவர் தொடர்பிலும் ஏனைய நிர்வாக உறுப்பினர்களோடு கலந்தாலோசிக்காமலேயே தனியே ஓரிருவரும் அன்னை தலைமை நிர்வாகியும் இணைந்து எடுத்த தனிப்பட்ட முடிவின் பிரகாரமே இவர்கள் நீக்கப்பட்டமை அப்பட்டமான நிர்வாகப் பண்பு மீறலும் ஜனநாயக விதிமுறை மீறலுமாகும். தவிரவும் இவ்விருவரை பொறுப்பு நீக்கம் செய்வது தொடர்பில் தங்களோடு கலந்தாலோசிக்கப்படவில்லை என ரொம்மன் வளாக நிர்வாக உறுப்பினர் சிலரே மேற்படி இருவரிடமும் தெரிவித்திருப்பதானது அப்பட்டமான விதிமுறை மீறலை வளாக நிர்வாகமும் அன்னை தலைமை நிர்வாகமும் புரிந்துள்ளன என்பதற்கு சாட்சியங்களாக உள்ளன. ஒரு நிர்வாக உறுப்பினரை பொறுப்பு நீக்கம் செய்வதாயின் நிர்வாகம் மேற்கொண்டிருக்க வேண்டிய நடைமுறைகள் அனைத்தும் பின்பற்றப்படாமலேயே மேற்படி இருவரும் நீக்கப்பட்டமையை தொடர்ந்து பொறுப்பு நீக்கத்திற்கான நிர்வாக பண்புகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தால் அவற்றுக்கான ஆவணப்பிரதிகளை தமக்கு தர வேண்டுமென மேற்படி இரு நிர்வாக உறுப்பினர்களும் பலமுறை நிர்வாகங்களுக்கு எழுத்து மூலம் வேண்டுகோள்கள் விடுத்தும் இன்று வரை அவர்களுக்கு எந்தவிதமான பதில்களும் வழங்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. நிறுவன பண்புகளுக்கு அமைவாகவும் ஜனநாயக விதிமுறைகளுக்கு அமைவாகவும் தாங்கள் பொறுப்பு நீக்கப்படவில்லை என்பதால் மேற்படி இரு உறுப்பினர்களும் நோர்வே அரச பதிவகமான புரோனேசுன் ரெஜிஸ்திரவில் உள்ள வளாகத்திற்கான நிர்வாக உறுப்பினர் பட்டியலிலிருந்து தமது பெயர்கள் நீக்கப்பட்டமைக்கு எதிராக நோர்வே அரச பதிவகத்திற்கும் நோர்வே தொழில் மற்றும் மீன்பிடித்துறை அமைச்சகத்திற்கும் மேன்முறையீடு செய்திருந்தார்கள். இந்த மேன்முறையீட்டுக்கான பதிலையே தொழில் மற்றும் மீன்பிடி அமைச்சகம் இப்போது வழங்கியுள்ளது. அரச பதிவகம் மற்றும் நோர்வே தொழில் மற்றும் மீன்பிடி அமைச்சகம் வழங்கியுள்ள பதிலில் பின்வருவன தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளன. அன்னை பூபதி தமிழ் கலைக்கூடமானது ஒரு தொண்டு நிறுவனமாக பதியப்பட்டுள்ளது. ஒரு தொண்டு நிறுவனம் அதன் யாப்பின் அடிப்படையிலேயே இயங்குகிறது. நிர்வாக முடிவுகளின் போது நிர்வாகங்கள் தமது யாப்பு விதிகளை பின்பற்றுகின்றனவா என்பதை அரச பதிவகம் உறுதி செய்வதில்லை. நிர்வாக உறுப்பினர்களின் பொறுப்பு விலக்கலுக்கான காரணங்கள் சரியானவையா அல்லது தவறானவையா என்பதை சரிபார்க்கும் அதிகாரம் அரச பதிவகத்திற்கு இல்லை. நிர்வாகங்களிலிருந்து அரச பதிவகத்திற்கு அனுப்பப்படும் ஆவணங்களில் பதிவகத்தின் விதிகளுக்கேற்றவாறு விடயங்கள் உள்ளடக்கப்பட்டிருந்தால் அதுவே போதும் என்பதே அரச பதிவகத்தின் நிலைப்பாடு. அன்னை பூபதி தமிழ்கலை கூடமானது ஒரு தொண்டு நிறுவனமாக பதியப்பட்டிருப்பதன் அடிப்படையில் பொதுவான விதிகளே நிறுவனத்திற்கு செல்லுபடியாகும் என்பதோடு இவ்வாறான நிறுவனங்கள் சட்டத்தால் கட்டுப்படுத்தப்படாதவை என்பதால் இந்நிறுவனம் எப்படி இயங்க வேண்டும் என்ற விதிமுறைகளை அரச பதிவகத்தால் சுட்டிக்காட்ட முடியாது. மேற்படி விடயங்களை குறிப்பிட்டுள்ள நோர்வே அரச பதிவகம் குறித்த இரு நிர்வாக உறுப்பினர்கள் பொறுப்பு விலக்கம் செய்யப்பட்டமையானது தகுந்த காரணங்களோடு விதிகளுக்கு அமைவாக செய்யப்பட்டதா என கண்டறிவதற்கு அதிகாரம் தனக்கு இல்லை என்று குறிப்பிட்டுள்ளதோடு பொறுப்பு நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக நிர்வாக ரீதியான ஆவணங்கள் தமக்கு அனுப்பி வைக்கப்பட்டால் அதுவே போதும் என்று குறிப்பிட்டுள்ளதை அனைவரும் இங்கு உற்று நோக்க வேண்டும். குறிப்பிட்ட இரு நிர்வாக உறுப்பினர்களையும் நிர்வாக ரீதியிலான சந்திப்பொன்றுக்கு அழைத்தோ அல்லது அவர்கள் தரப்பிலான விளக்கங்களை வழங்குவதற்கான ஜனநாயக உரிமையான வாய்ப்புகளோ வழங்கப்படாமல் அவர்களை பொறுப்பு நீக்கியதாக நிர்வாகம் எவ்வாறு அரச பதிவகத்திற்கு அறிவிக்க முடியும் என்ற கேள்வி இயற்கையாகவே எழலாம். ரொம்பன் வளாக நிர்வாகமும் அன்னை தலைமை நிர்வாகமும் போலியான ஆவணங்களை தயாரித்து அரச பதிவகத்திற்கு அனுப்பியுள்ளன என்பதே இக்கேள்விக்கான இலகுவில் புரிந்து கொள்ளக்கூடிய பதிலாகும். ஏனெனில் குறித்த இருவர் தொடர்பான விடயம் நிர்வாக கூட்டங்களில் பேசப்படாமலும் அவர்களோடு நிர்வாக ரீதியிலான சந்திப்பு நடத்தப்படாமலும் தங்களது தரப்பு விளக்கங்களை அளிப்பதற்கான வாய்ப்பேதும் அவர்களுக்கு வழங்கப்படாமலும் கூடவே மேற்படி இருவரும் கோரிய ஆவணப்பிரதிகளை இவர்களின் பார்வைக்கு கொண்டுவர நிர்வாகங்கள் தொடர்ச்சியாக மறுப்பதையும் அடிப்படையாக வைத்து பார்க்கும்போது நிர்வாகங்கள் அனுப்பி வைத்த போலியான ஆவணங்கள் அல்லது உண்மைக்கு முரணான பதிவுகளை அதிகாரபூர்வமான ஆவணங்களாக உருவாக்கி இருவரினதும் பொறுப்பு நீக்கத்தை அரச பதிவகமும் ஏற்றுக்கொண்டுள்ளது என்பதே இங்கு புரிந்து கொள்ளக்கூடிய விடயமாகும். அத்தோடு இவ்வாறான முறை தவறிய விடயங்களுக்கு தமது சுயசிந்தனைக்கு அப்பால்பட்டு கண்மூடித்தனமாக தமது பெரும்பான்மை சம்மதத்தை கொடுக்கும் நிர்வாக உறுப்பினர்களும் முறை தவறிய போலியான ஆவணங்களிலே கண்மூடித்தனமாக கையொப்பமிட்டு அவற்றை பதிவு செய்ய துணை போகும் நிர்வாக உறுப்பினர்களும் மேற்படி ஜனநாயக படுகொலைகளுக்கு உடந்தையாகின்றார்கள் என்பதையும் இந்த சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும். தவிரவும் அரச பதிவகம் குறிப்பிட்டுள்ள முக்கியமான விடயங்களை மீண்டும் ஒரு முறை உற்று நோக்கினால் அன்னை தலைமை நிர்வாகம் தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது போல் அன்னை பூபதி தமிழ்கலை கூடமானது யாப்பு விதிகளையும் நிறுவன பண்புகளையும் சட்ட விதிகளையும் இறுக்கமாக கடைபிடிக்கிறது என்று தனக்குத்தானே கூறி வருவது நகைப்புக்கிடமானதாக இருப்பதை அனைவராலும் புரிந்து கொள்ள முடியும். மேலும் நிர்வாகத்தில் நடைபெறும் அதிகார மீறல்களை விசாரிப்பதற்கோ அவை பற்றி கருத்துரைக்கவோ அரச பதிவகத்திற்கு அதிகாரம் இல்லை என்பதும், அதிகாரம் இழந்த அல்லது அதிகாரம் பறிக்கப்பட்ட அன்னை பூபதி தமிழ்கலை கூடத்தின் கட்டுப்பாட்டு குழு என்பதும் அன்னை தலைமை நிர்வாகத்திற்கு வாய்ப்பாக அமைந்துள்ளதாலும், தனிமனித முடிவுகளுக்கேற்ப தலைமை நிர்வாகத்தின் யாப்பு மாற்றப்பட்டுள்ளதாலும், தான் சொன்னதே சட்டம் என்பது போலவும் யாப்பு விதிகளை மீறியும் அன்னை தலைமை நிர்வாகமும் நடந்து வருவது பல்லாண்டுகளாகவே தொடர்ச்சியாக சுட்டிக்காட்டப்பட்டு வந்துள்ளது. காலத்துக்கும் சூழ்நிலைகளுக்குமேற்ப மாற்றப்படக்கூடிய யாப்பு விதிகளில் காலத்துக்கு பொருத்தமானதாக இல்லாத விதிகளில் மாற்றம் வேண்டுமென சுட்டிக்காட்டுவதும், நிர்வாகத்தில் இழைக்கப்படும் விதிமுறை மீறல்களை சுட்டிக்காட்டுவதும் நிறுவன பண்புகளை மீறுவது என வரையறுக்கப்பட்டால் நிர்வாகங்களில் அங்கத்தவர்களாக இருப்பவர்களும் வளாகங்களின் பெற்றோர் அங்கத்தவர்களும் எக்காலத்திலும் எவற்றையும் சுட்டிக்காட்ட முடியாது என்பதை பொதுமக்கள் கவனத்திற்கு முன்வைக்கின்றோம். மேற்குறித்த இரு நிர்வாக உறுப்பினர்களும் இதன் அடிப்படையிலும் பழிவாங்கப்பட்டுள்ளார்கள் என்பதையும் மீண்டும் நினைவுறுத்தி, நிர்வாக உறுப்பினர்களும் வளாக அங்கத்தவர்களும் யாப்பு விதிகளையும் அது கூறும் உரிமைகளையும் அறிந்து கொள்ளாமல் இருக்கும் வரை ஒரு சிலர் மட்டும் தமது நிர்வாக பதவிகளை பாதுகாக்க யாப்பு விதிகளை துஷ்பிரயோகம் செய்வது தொடரவே செய்யும். இதை தடுக்க அனைவரும் யாப்பு விதிகளை அறிவதனூடாக அதிகார பரம்பலை உருவாக்கி நிர்வாக சமநிலையை உறுதிப்படுத்த வேண்டியது ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தின் வரலாற்று கடமையாகின்றது என்பதையும், மாற்றங்களை கொண்டு வந்து ஜனநாயக விழுமியங்களுடன் கூடிய விதமாக யாப்புக்கள் திருத்தப்பட வேண்டியதன் அவசியமும் சமூகத்திற்கு இருக்கிறது என்பதையும் வலியுறுத்துகின்றோம்.
கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்துக் கோடாமை சான்றோர் கணி. பொருள்: உலகத்தில் அழிவும் ஆக்கமும் இல்லாமலில்லை. இது ஒருவருக்கு பலவினையே ஆகும். ஆகையால் ஏது வந்த போதிலும் நடுநிலைமை தவறாது இருப்பதே பெரியோர்களுக்கு அணிகலனாகும். வாய்மையே வெல்லும், மக்கள் குரல் ஒலிக்கும்.